Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹாங்காங் தீ விபத்து பலி எண்ணிக்கை 128ஆக அதிகரிப்பு. நாடு முழுவதும் வாட்ஸ்அப் தடை ரஷ்ய அரசு அறிவிப்பு. விமானப்படை மூலம் இலங்கைக்கு நிவாரணப் பொருட்கள். இந்தோனேசியாவில் கனமழை நிலச்சரிவு பலி எண்ணிக்கை 248ஆக உயர்வு. சிறிய போராளிகளின் தாக்குதல், இஸ்ரேலிய வீரர்கள் படுகாயம். எதிரி அச்சுறுத்தலுக்கு கடுமையான பதிலடி கொடுக்க ஈரான் முழுமையாக தயார். ஈரானின் அதிரடி எச்சரிக்கையால் திணறும் இஸ்ரேல். ரஷ்யா ஒரே இரவில் பலத்த தாக்குதல். ரஷ்யாவின் தாக்குதலால் உக்ரைனில் மின்சாரம் துண்டிப்பு. 370 ஹிஸ்புல்லா போராளிகளை சுட்டுக் கொன்ற IDF. தொடர்பான விரிவான செய்திகள். சீனாவின் தன்னாட்சி பிராந்தியமான ஹாங்காங்கின் தாய்பே மாவட்டத்தில் உள்ள வாங்பு கோட் என்ற அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று முன்தினத்தில் இருந்து பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. தீயின் வேகம் அதிகமாக இருந்ததால் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்த கடுமையாக போராடினர். குடியிருப்புகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணியும் நடந்தது. இதில் கீழ்த்தளங்களில் இருந்த நூற்றுக்கணக்கானவர்கள் மீட்கப்பட்டனர். இந்நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பு தீ விபத்தில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை 128ஆக அதிகரித்துள்ளது. 200 பேர்கள் மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணியும் நடைபெற்று வருகின்றது. ரஷ்யாவில் நாடு முழுவதும் வாட்ஸ்அப் செயலியை தடை செய்ய திட்டமிட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த மெட்டா நிறுவனத்துக்கு சொந்தமான வாட்ஸ்அப் செயலியை உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் பாவித்து வருகின்றனர். இந்த நிலை ரஷ்ய சட்டங்களுக்கு உடன்படாதது மற்றும் குற்றங்களை தடுக்காதது உள்ளிட்ட காரணங்களினால் நாடு முழுவதும் வாட்ஸ்அப் செயலி விரைவில் தடை செய்யப்படக்கூடும் என ரஷ்ய அரசு அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஷ்ய மக்கள் மேக்ஸ் எனப்படும் உள்நாட்டு செயலியை பயன்படுத்த வேண்டும் என ரஷ்ய அரசு வலியுறுத்தி வருகின்றது. இந்த செயலியானது புதியதாக விற்பனை செய்யப்படும் செல்போன் உள்ளிட்ட சாதனங்களில் ஏற்கனவே பதிவிறக்கப்பட்டு வருவதாகவும் இந்த செயலி பயனாளர்களின் தகவல்களை ரஷ்ய அரசுக்கு வழங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதில் பயங்கரவாத நடவடிக்கைகள் மற்றும் மோசடி குறித்த விசாரணைக்கு வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் போன்ற செயலிகள் தங்களது பயனாளர்களின் தகவல்களை வழங்க வேண்டும் என ரஷ்ய அரசு அதிகாரிகள் வலியுறுத்துவதாக கூறப்படுகிறது.
இந்த தகவல்களின் மூலம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினின் விமர்சகர்கள் குறிவைக்கப்படுவார்கள் என்ற மனித உரிமை ஆர்வலர்கள் அச்சப்படுகின்றனர். இதுகுறித்து மெட்டா நிறுவனம் கூறுகையில், பாதுகாப்பான முறையில் தொலைத்தொடர்பு செயல்களை பயன்படுத்துவதற்கான மக்களின் உரிமையை அத்துமீற ரஷ்ய அரசு முயன்று வருவதாக குற்றம் சாட்டியுள்ளது. கனமழை, வெள்ளம், நிலச்சரிவு காரணமாக கடும் துயரத்துக்குள்ளாகி இருக்கும் இலங்கைக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை இந்திய விமானப்படை விமானம் இன்று காலை கொண்டு சேர்த்துள்ளது. C-130 ரக விமானம் மக்களுக்கு தேவையான அடிப்படை உணவு உள்ளிட்ட பொருட்கள் கொழும்பின் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு அதிகாலை 1:30 மணிக்கு கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளது. இலங்கை விமானப்படை அதிகாரிகள் மற்றும் இந்திய தூதரக அதிகாரிகள் நிவாரணங்களை பெற்றுக் கொண்டனர். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக இலங்கையில் கனமழை பெய்து அதனால் வெள்ளம், நிலச்சரிவு ஏற்பட்டு 130க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிலச்சரிவு மற்றும் வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் வாழ்ந்து வந்த 34 பேரின் கதி என்னவென்று இதுவரை தெரிய வரவில்லை. அவர்களை மீட்கும் பணியும் தற்பொழுது வரை நடைபெற்று வருகின்றது. ஆசிய பகுதியில் அமைந்த தீவு நாடான இந்தோனேசியாவின் வடக்கு சுமத்ரா, மேற்கு சுமத்ரா உள்ளிட்ட மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு நகரங்களில் வெள்ளப்பெருக்கும் நிலச்சரிவும் ஏற்பட்டு 2 லட்சத்துக்கும் கூடுதலான மக்கள் பாதிக்கப்பட்டும் உள்ளனர். ஆயிரக்கணக்கான வீடுகளை வெள்ளம் சூழ்ந்து சாலை போக்குவரத்தும் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டு தடைப்பட்டும் உள்ளது. இந்த நிலையில் இந்தோனேசியாவில் கனமழை, வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 248 அதிகரித்துள்ளது. இந்தோனேசியாவில் நிலநடுக்கம், சுனாமி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு தவித்து வரும் பொதுமக்கள் உள்ள பகுதிகளுக்கு மீட்புக் குழுவினரால் ஒன்று சென்று சேர முடியவில்லை என்றும் இதனால் பலியானோர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸின் புறநகர் பகுதியில் சிறிய இளைஞர்களுடனான மோதலில் 2 அதிகாரிகள் உட்பட 6 இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டமாஸ்கஸ் புறநகர் பகுதியில் உள்ள பெய்ஜுன் மாவட்டத்தை சுற்றி இஸ்ரேலிய வீரர்களுக்கிடையே இன்று அதிகாலை 3 மணியளவில் மோதல்கள் தொடங்கியதாகவும் இதன் விளைவாக 2 அதிகாரிகள் உட்பட 6 இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு சிரியாவில் இரவு முழுவதும் கைது நடவடிக்கையின் போது துப்பாக்கிச் சூட்டில் சிக்கியே 6 வீரர்கள் படுகாயமடைந்தனர். அதில் 3 பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய நலனை பாதுகாக்க வேண்டிய எந்த நேரத்திலும் எதிரிக்கு தீர்க்கமான மற்றும் நசுக்கும் பதிலை வழங்க நாட்டின் இராணுவ படைகள் முழுமையாக தயாராக உள்ளன என்று ஈரானிய இராணுவ தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் அமீர் கடாமி தெரிவித்துள்ளார். தேசிய கடற்படை தினத்தை நினைவு கூறும் விழாவில் பேசிய கடாமி, ஹோடஸ்தான் மிதக்கும் கடற்படை தளத்தை திறந்து வைத்தல் மற்றும் ஈரான் இராணுவ கடற்படையின் தெற்கு கடற்படையுடன் சஹாந்த் என்ற அழைப்பாளரை இணைத்தல் ஆகியவற்றில் உரையாற்றிய போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் சர்வதேச அரங்கில் நாட்டின் முன்னோடியில்லாத அதிகாரத்தை வெளிப்படுத்திய நாட்டின் கடற்படை படைகளின் அசைக்க முடியாத முயற்சிகளையும் பாராட்டினார். அத்துடன் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கடற்படையினர் தங்கள் வசம் வைத்திருப்பதாகவும் இதனால் மோசமான தாக்குதல்களை எதிரிகள் எதிர்கொள்ளக்கூடும் என்றும் ஈரான் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஈரானின் கடற்படை, விமானப்படை, தரைப்படை என்று முழுமையாக தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தை விட எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் தீர்க்கமானதாகவும் பதிலளிக்க ஈரான் முழுமையாக தயாராக இருப்பதாக ஈரானிய பாதுகாப்பு அமைச்சர் பிரிகேடியர் ஜெனரல் அசிஸ் நசிசாதே தெரிவித்துள்ளார். நாங்கள் அச்சுறுத்தல்களை உன்னிப்பாகவும் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றோம். இருப்பினும் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஆயுதப்படைகளின் முழு தயார் நிலை எங்களுக்கு முக்கியமானது என்று ஈரானிய பாதுகாப்பு அமைச்சர் விவரித்துள்ளார். முழு வலிமையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் பதிலளிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். கடந்த காலங்களை விட மிகவும் தீர்க்கமான மற்றும் கடுமையான பதிலுக்கு காத்திருக்கின்றோம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை எம்வசம் வைத்திருப்பதாகவும் இதன் மூலம் இஸ்ரேலின் மூர்க்கத்தனமான கொடூரமான சிந்தனை தாக்குதல்களை கண்டித்து தாங்கள் போராடுவோம் என்றும் ஈரானின் அசைக்க முடியாத தாக்குதலை இஸ்ரேல் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் ஈரான் வன்மையாக தெரிவித்துள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிடுகையில், ரஷ்யா ஒரே இரவில் சுமார் 36 ஏவுகணைகள் கிட்டத்தட்ட 600 ட்ரோன்கள் மூலம் கியோவை தாக்கியுள்ளது. நகரின் எரிசக்தி உள்கட்டமைப்பு மற்றும் குடியிருப்பு கட்டிடங்கள் இரண்டையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளது. உக்ரைனின் நான்காவது போர்க்கால குளிர்காலத்திற்கு முந்தைய மாதங்களில் மேற்கத்திய நாடுகளின் கண்டனங்களை மீறி ரஷ்ய நாட்டின் எரிசக்தி உள்கட்டமைப்பின் மீதும் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தியது. உக்ரைன் ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிபொருள் உட்கட்டமைப்பையும் தாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கியூவின் மேற்கு பகுதியில் மின்வெட்டு தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அங்கு மின்சாரத்தை மீட்டெடுக்க அதிகாரிகள் பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் குடியிருப்பு வளாகத்தின் 6வது மாடி உட்பட தலைநகரின் பல மாவட்டங்களிலும் ஏவுகணை சிதறல்கள் தீப்பிடித்துள்ளதாகவும் ரஷ்யாவின் பயங்கர தாக்குதல்களால் உக்ரைன் மிகப்பெரிய பாதிப்பை எதிர்கொண்டுள்ளதாகவும் இதனால் பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நவம்பர் 27, 2024 அன்று லெபனானுடனான போர் நிறுத்தத்திற்கு பிறகு IDF 370க்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லா போராளிகளை கொன்று குவித்துள்ளது. ஹிஸ்புல்லா தனது படைகளை தெற்கு லெபனானுக்கு மீண்டும் நிலைநிறுத்துவதை தடுக்கவும் போருக்கு முந்தைய 1,50,000க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை மீட்டெடுப்பதை தடுக்கவும் வடிவமைக்கப்பட்ட சுமார் 1200 பல்வேறு நடவடிக்கைகள் தாக்குதல்களின் ஒரு பகுதியாகவே இந்த ஹிஸ்புல்லா போராளிகளை IDF கொன்று குவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவின் இராணுவ பலத்தை உடைத்தெறிப்பதற்கே இவ்வாறு IDF தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இவ்வாறான போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியமைக்கு பல்வேறு நாடுகளும் தங்களது கண்டனங்களை வெளிப்படுத்தி வருகின்றன. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.